எதுக்காக இவ்வளவு பேர் நிற்கிறீங்க? அங்க அவ்வளவு நாற்காலி கிடக்குது. எதுக்கு எதுக்காக அந்த நாற்காலி போய் உட்காரலாம்? நாற்காலி போய் உட்காரலாம். நாற்காலி நல்லா நாற்காலி இடம் காலியாக இருக்கணும். நாகை வடக்கு ஜெயஸ்ரீ, நாகை தெற்கு வேம்பு, தஞ்சை வடக்கு செல்வ திவ்யா, தஞ்சை மையம் சுகுணா, தஞ்சை தெற்கு செல்வ, இந்த ரெண்டுக்கு செல்வ திவ்யா இருக்கு. வடக்கு முறை இருக்கு, தெற்கு முறை இருக்கு. மயிலாடுதுறை ஞானவல்லி அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று என்னை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திருவாரூர் நா இளந்தென்றல் அவர்களே, மங்கை ரமணி அவர்களே, வடிவழகர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, வழக்குரைஞர் வேலு குணவேந்தன் அவர்களே, நாகை சாதிக் அவர்களே, முத்தமிழ் செல்வி அவர்களே, மயிலாடுதுறை மாவட்டத்திற்கான மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர்கள் வழக்கறிஞர் ரஜினிகாந்த், நா அறிவழகன் ஆகிய தோழர்களே, தஞ்சை தெற்கு குழந்தை தமிழினி, சதா சிவகுமார், சொக்கா ரவி, பாத்திமா பீபி ஆகிய தோழர்களே, தஞ்சை வடக்கு மண் மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர்கள் சா விவேகானந்தன், செல்வ திவ்யா, வீரன் வெற்றிவேந்தன் ஆகிய தோழர்களே, வீரான விடுதலை சிறுத்தைகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கன்னா எதுக்காக இவ்வளவு பேர் நிற்கிறீங்க? அங்க அவ்வளவு நாற்காலி கிடக்குது. எதுக்கு எதுக்காக அந்த நாற்காலி போய் உட்காரலாம்? நாற்காலி போய் உட்காரலாம். நாற்காலி நல்லா நாற்காலி இடம் காலியாக இருக்கணும். தம்பி, அந்த நாற்காலி போய் உட்காரு. நாற்காலியில போய் உட்காருங்கடா. தம்பி, நாற்காலி போய் உட்காரு. தம்பி, இந்த நாற்காலி போய் உட்காரு. கையை கட்டி நிக்கிறீங்க மணிக்கணக்கா. நாற்காலி கிடக்கும்போது உட்கார வேண்டியதானே?
தோழர்களே, வழக்கமாக டெல்டா மண்டலம் திருச்சிராப்பள்ளியெல்லாம் செயற்குழுவை ஒருங்கிணைக்கும். அப்படித்தான் வரை நாம் நடத்தியிருக்கிறோம். மைக்கு சரியில்லைங்க, ஒரு மாதிரி ரொம்ப டெப்தா இருக்கு, கட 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 கடன்னு இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப டீப் சவுண்ட் போகுது, ஒரு மாதிரி மைல்டா பண்ணுங்க. இந்த முறை ஓகே. ஆ இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, குறைங்க. ஒரு மாதிரி டெப்தா இதாக இருக்கு. Hello hello hello. வழக்கமாக திருச்சியில் தான் டெல்டா மண்டல செயற்குழு கூட்டம் நடக்கும். அப்படித்தான் முதலில் நான் அறிவித்திருந்தேன். திருச்சி, புதுக்கோட்டை, கரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் இந்த மாவட்டங்கள் அனைத்தையும் டெல்டா மாவட்டங்கள் என்கிற வகையில் திருச்சியிலே மையமாக வைத்து செயற்குழு கூட்டங்களை நாம் நடத்துவதுண்டு. அப்படி நடத்துகிற கூட்டங்களுக்கு தஞ்சை, திருவாரூர், நாகை மாவட்டங்களிலிருந்து ரொம்ப சொற்பமாகத்தான் வந்து கலந்து கொள்கிறார்கள். எல்லா பொறுப்பாளர்களும் வருவதில்லை. ஆகவே இந்த முறை பதினைந்தாம் தேதி நாம் திருவாரூரில் சில நிகழ்ச்சிகளில் பங்கேற்க இசைவளித்திருக்கிற சூழலில் அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் முற்பகல் முடித்துக் கொண்டு பிற்பகலில் இந்த செயற்குழுவை நடத்தலாம் என்ற ஆசையில் நான் அறிவிப்பு செய்தேன். அதன்படி இன்றைக்கு அரங்கம் நிறைந்து ஏராளமானவர்கள் இந்த செயற்குழுவில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அதில் பாதிக்கு மேல் பெண்கள் வந்திருக்கிறீர்கள் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது.
பரவலாக எல்லா தோழர்களும் வர வேண்டும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில் தான் இந்த முறை இந்த மண்டல செயற்குழுவை நான்கு மாவட்டங்களுக்கான ஒரு செயற்குழுவாக நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, கரூர், அரியலூர், பெரம்பலூர் ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி ஏற்கனவே அறிவித்தபடி தனியே திருச்சியில் நடத்துகிறோம். நான்கு மணிக்கு தொடங்கி எட்டு மணிக்கு முடித்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டோம். வழக்கம் போல நம்முடைய தோழர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு நான் ஒப்புதல் தந்து ஏராளமான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து இங்கும் அங்கும் என்னை இழுத்தடித்து அலைக்கழித்து எட்டு மணிக்கு தான் கொண்டு வந்து இருக்கிறார்கள். அதிலும் காரைக்காலுக்கு வரவில்லை என்று கோபித்துக் கொண்டு கட்சியை விட்டே போகிறேன் என்று ஒருவன் அழுது கொண்டிருக்கிறான். எந்த நிகழ்ச்சிக்கும் நான் ஒப்புதல் தரவில்லை, ஒரே ஒரு நிகழ்ச்சி, அதற்கும் நான் இசை தரவில்லை. அவன் அடி அடித்து விட்டான், அச்சடித்து விட்டான். கட்டாயம் வந்துதான் ஆகணும்னு கூட இருக்கிற குற்றம், கட்டாயம் வந்தாக வேண்டும் என்று பெயரை போட்டு அச்சிட்டு வந்தே ஆக வேண்டும் என்று சரி போய் கலந்து கொள்ளலாம் என்று வந்தேன். திருச்சியில் ஒரு நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நான் வடவாசல் பகுதிக்குள்ளே நுழைந்ததிலிருந்து திருவாரூர் வந்து சேர்கிற வரை ஒரு நொடி கூட ஓய்வில்லை. ஒண்ணு இல்லை, ரெண்டு நிகழ்ச்சி, மூணு நிகழ்ச்சி கூட வரும் போல அந்த புழுகு ஆகாச புழுகு. ஒருத்த கூட உண்மையை சொல்ல அங்கங்க மறைச்சு மறிச்சு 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 கொடியேற்றுறது, வீடு திறக்கிறது, திறந்த வீட்டை திருப்பி திறக்கிறாங்க. மூணு வீடு, ஒரு வீடு தான் நீ புதுசா திறந்தது. மற்றதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி திறந்த வீடு, ஆறு மாசத்துக்கு முன்னாடி திறந்த வீடு, புதுசா ரிப்பனை கட் பண்ணி நாங்கள் இழுத்தடிச்சு அது திறப்பு விழா. ஏத்தனை கொடி மரத்திலே திரு திரும்ப கொடி ஏற்றுறது. இப்படி இழுத்தடிச்சு அங்க சேஷமலையே சேஷமலையா அந்த ஊர்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தான் காரைக்கால். ஆனா அங்க விசாரிச்சா அது ஏழு எட்டு பத்து கிலோமீட்டர் இருக்கும். அங்க போயிருந்தோம்னா நாங்க வர்றது ராத்திரி ஒன்பதாயிரம் தான் ஆயிருக்கும். அதுல இடையில மாவட்ட செயலாளர் கட்டாயம் வந்து ஸ்ரீவாஞ்சியம் திருவாஞ்சியம் வந்தே ஆகணும்னு ஆளை விட்டு மறிக்கிறாங்க. அங்க போயிருந்தோம்னா இங்க வந்து சேர்றது எட்டரை இப்பதான் வந்துருக்கோம் நாங்கள். மாவட்ட பொறுப்பாளர்கள் இதெல்லாம் வந்து நேரம், தூரம், எந்த நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் தரணும், இதெல்லாம் கணக்கு பண்றவங்க தான் லீடர். சும்மா இந்த அளவுக்கு கவர்ந்தா போவோம், வந்தா போகணும். அவன் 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 ஏற்பாட்டுக்கு அவன் அஞ்சு நிகழ்ச்சி, நான் ஏன் ஏட்டி போட்டி நான் நாலு நிகழ்ச்சி, மூணு நிகழ்ச்சி. இது இது வந்து மாவட்ட செயலாளருடைய பண்பு இல்லை. ஒரு நிகழ்ச்சி நாலு மணிக்கு தொடங்கணும், அஞ்சு மணிக்கு தொடங்கணும். அஞ்சு மணி இல்லைன்னா கூட அஞ்சரைக்காவது தொடங்கணும். அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். எனக்குன்னு ஒரு ஏற்பாடு நான் பண்ணிட்டேன். அந்த ஊருக்கு நீ வந்தாலே வந்தபடி வண்டி விட்டு இறங்கு, ஆலத்தி எடுக்கணும், பொட்டு வைக்கணும், பூ வைக்கணும், இப்படியே நேரம் போயிடுச்சு. காலம் தாழ்ந்து வர நேர்ந்தமைக்கு முதலில் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொறுத்திருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இப்படிப்பட்ட தளபதிகளை வைத்துக் கொண்டு நான் அதையெல்லாம் சந்தித்து தான் ஆக வேண்டும் என்று வழி இல்லை. இப்ப இந்த நிகழ்ச்சி முடிச்சது பிறகு வந்துதான் ஆகணும். ஒருத்தன் கும்பகோணத்துக்கு அழைச்சி போட்டு வந்துருவான், வந்துதான். ஒருத்தன் காரைக்கால் பக்கம் போய் ஆகணும். இவங்க மாவட்டம் வந்து ஸ்ரீவாஞ்சி வந்துட்டு தான் போகணும். அதுக்கப்புறம் நீ எட்டுன்னு கேட்டா எனக்கு என்ன, நீ தூங்கினா என்ன, தூங்கலனா என்ன, உனக்கு உடம்பு வலிச்சா என்ன, வலிக்கலனா என்ன, நான் ஏற்பாடு பண்ணிட்டா வந்து போவோம். ஒரு மணி ஆனாலும் உலகத்துல எந்த கட்சி தலைவருக்கும் இந்த கொடுமை இருக்காது. இந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளவு காலத்தாழ்வா வந்திருக்கோம். ஏன்னா பெண்கள் நிறைய வந்திருக்காங்க, எல்லாம் வீடு திரும்பணும். அதான் எனக்கு பழையது. அவங்கெல்லாம் பாதுகாப்பா வீடு திரும்பணும். எட்டு மணிக்கே முடிச்சிட்டோம்னா வீடு போய் சேர்றதுக்கு ஓரளவுக்கு ஏதுவாக இருக்கும். நிறைய பேசணும்னு ஆசை, முடியல. மணி பெரிய ஒன்பதாயிரம் போச்சு. ஏன்னா அவ்வளவு உணர்வுபூர்வமான ஒரு பிரச்சனையை நாம் கை வச்சிருக்கோம். இது எதுவும் சாதாரணமா நம்ம வந்து எல்லா மாநாடும் கூட இந்த மாநாட்டை நடத்தணும்னு நினைச்சிருக்காங்க. இது வந்து எல்லாரும் வேண்டாம்பாங்க, ஆனா யாரும் அதை வந்து நடைமுறைப்படுத்த விரும்ப மாட்டாங்க. மது வேண்டாம்பாங்க, ஆனா மதுவை ஒழிக்க ஒழிக்காம பார்த்துக்கிறதுக்கு எல்லா முயற்சிகளும் இது நடக்கும். இந்தியா முழுக்க நான் சொல்றேன், தமிழ்நாடு மட்டும் இல்லை. எந்த கட்சியை கேட்டாலும் ஆமா மது தப்பு தான், மதுவை ஒழிக்கணும். ஒரு கட்சி கூட மது இருப்பதால் என்ன தப்பு, மது கடைகள் திறந்து வைப்பதால் என்ன தப்பு என்று சொல்லவே வாய்ப்பில்லை. எல்லா கட்சிகளும் மது வேண்டாம், போதைப் பொருள் வேண்டாம், மது விலக்கு தேவை. ஆனா இந்தியா பூரா கடைகள் திறந்திருக்கும், மது ஆலைகள் இயங்கும். இதுதான் நாம் முன்வைக்கிற கேள்வி. எல்லா கட்சிகளும் மது விலக்கிலே உடன்படுகிற போது ஏன் மதுக்கடைகள் திறந்திருக்கின்றன? எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒருமித்த முடிவை எடுத்தால் ஒரு நாளில் எல்லாவற்றையும் மூடிவிட முடியும்.
இது ஒரு பெரிய லாபம் தருகிற தொழில், மிகப்பெரிய அளவில் லாபம் ஈட்டுகிற தொழில். இது மிகப்பெரிய அளவிலான கட்டமைப்பு வசதிகளை கொண்டிருக்கிறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஒரு கடையில போய் நம்ம ஒரு பாட்டில் பீர் வாங்கிட்டு வந்துடுறோம், அவ்வளவுதான் நமக்கு தெரியும், அல்லது ஒரு வைன் அல்லது விஸ்கி. ஆனா அது எப்படி உற்பத்தி ஆகிறது, அது எப்படி லேபல் ஓட்டப்படுகிறது, அது எப்படி விநியோகமாகிறது, இது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய பின்னணியை கொண்டிருக்கிறது. ஒரு கடையை மூடணும் அப்படிங்கிறதல்ல, ஒரு கடையை மூடுனா மது ஆலைகள் அனைத்தையும் மூடியாக வேண்டும். ஒரு மது ஆலைனா ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் அதில் வேலை செய்வாங்க. அந்த மது ஆலையில் பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் அளவுக்கு பிளான் இருக்கும், அதுக்கான ஏற்பாடுகள் செய்திருப்பாங்க, ஆலையை நிர்மாணித்திருப்பார்கள், அவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு போட்டிருப்பாங்க. மதுவை உற்பத்தி செய்த பிறகு அது பாட்டில் அடையும், பாட்டில் உற்பத்தி அது தனி, அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. பாட்டில் ஊத்துற மதுவுக்கு லேபல் ஓட்டணும், அந்த லேபல் இண்டஸ்ட்ரி தனி. அதையெல்லாம் பேக்கிங் பண்ணணும், பார்சல்.